சொந்த காலில் நிற்கிற எங்களெல்லாம் வந்து பாருங்கம்மா, கிளாஸ் எடுங்க. சொந்த காலில் நிற்கிற அந்த பெண்கள்ட்டெலாம் போய் இன்டர்வியூ எடுங்க. மேனேஜர் சொல்லுவான், அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு ஆஃபீஸ் போயிடும், நீ மட்டும் டைப்பிஸ்ட் மட்டும் ஆறு மணிக்கு அந்த கடைசியாக ஒரு இது இருக்குது, இம்பார்ட்டண்ட் இது இருக்குது, அதை முடிச்சுட்டு போகணுமா. அந்த அம்மாவுக்கு ஒரு மணி நேரம் கரு கருக்குன்னு இருக்கும். சரியா? கிளாஸ் போட்டிருப்பான், இங்கேருந்து அங்கே தெரியும், அங்கேருந்து இங்கே தெரியாது. என்னம்மா அடிப்பான், காஃபி கொண்டு வா, என்ன அர்த்தம், உட்காருமா, என்னம்மா ரொம்ப நாளாக சேல்ரி சேர்த்தி கேட்டுகிட்டே இருப்பியாட்டு இருக்குது, என்ன பண்ணலாம் கேட்பான். டபுள் மீனிங்காக பேசுவான். அந்த நரகத்துலேருந்து தாண்டி தான் அவங்க வந்திருப்பாங்க. ஒரு ஒரு கெத்தில் கிளம்பி போயிட்டாங்களா உள்ள. எப்பயுமே நம்ம ஒரு திமிருக்குன்னு ஒன்று பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, அதை ரைட்டுன்னு சாதிப்போம். இந்த சட்டை நல்லா இல்லை அப்படின்னா நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிப்போம் கடைசியாக. சரியா? என் ரிசல்ட்டாக அதை சொல்லிடுவோம். என்னம்மா எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிக்கலன்னா உனக்கு பிடிச்ச கலர் தான் எனக்கு பிடிக்கணுமா அப்படின்ட்டு போயிடுவோம். அந்த மாதிரி அந்த கெத்துக்குன்னு அந்த பெண்கள்லாம் சிங்க பெண்ணுன்னு வந்துட்டாங்க. இங்கே வந்தவொடனே அசிங்க பெண் ஆயிடுறாங்க. புரியுதா? அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகிறது என்ன ஆயிரும்? இல்லை இந்த மாதிரி நாங்கள் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா நாங்கள் தான் அப்போவே சொன்னோமோன்னு இந்த கரிச்சி கொட்டின கூட்டம்லாம் வரும். அதுக்கு பயந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு இவங்ககிட்ட திட்டு வாங்குறது இங்கேயே இப்படியே அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. இப்படி தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு கிளாஷ் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால தான் அல்லாஹ் அவங்க சொல்கிறான், இணை வைப்பவர்களும் யூதர்களும் அவங்க வந்து எப்பயுமே முஸ்லீம்களை வந்து ஒரு வி விரோதியாக தான் பார்ப்பாங்க, நட்பெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்களுடைய பல லட்சம் கோடி ரூபாயோடைய இழப்புக்கு காரணம் நாம தான். நம்ம யாராவது வட்டிக்கு வாங்குறோமா? இப்போ பேங்க்கெல்லாம் நஷ்டத்தில் போகிறதுக்கு நம்ம தானே காரணம். புரியுதா? கல்விக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையா? தேவையில்லை, பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறாங்க. இப்படி தான் வாழணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் அவங்க ஒரு ஸ்டாண்டர்டு காட்டுறாங்களோ, நீ வந்து வாரன் பஃபட்டாக மாறணும், நீ ஜேக்கப், நீ இவனாக மாறணும், அவனாக மாறணும், நான் ஒன்றும் மாறணும்லாம் அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி ஜாயின்ட் ஃபேமிலி எல்லோரும் யார் இருக்கோம்? நம்ம தான் இருக்கோம். ஜாயின்ட் ஃபேமிலினால் அவங்களுக்கு எத்தனை லாஸ் தெரியுமா? மொத்தமாக நீங்கள் ஒரு கரண்ட் பில்லு, ஒரு கேஸ் ஸ்டவ்வு, ஒரு டிவி, ஃபேமிலி நாலு துண்டாக போடுங்க, நாலு டிவி, நாலு கரண்ட் பில்லு, நாலு வீட்டு வாடகை எக்ஸ்ட்ரா ஓடுவீங்களா? நுகர்வு அதிகமாகும்ல, மார்க்கெட் இன்னும் பெருசாகும்ல. நம்மளால் மார்க்கெட்டும் டவுனு, நம்மளால் பேங்க்கும் டவுனு, நம்மளால் லிப்ஸ்டிக் விற்க மாட்டேங்குது, நைல் பாலிஷ் விற்க மாட்டேங்குது. அது கருமம் என்னென்ன இருக்குதுப்பா.
பேஸ்மெண்ட்டான் அதுவான் இதுவான் ஓவர் கோட்டா. நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது தான் தெரியுது, ப்ரைமர் ஒன்று அடிக்கிறோம், அதுக்கு மேலே பட்டி பார்க்குறோம், அதுக்கு மேலே சாண்டிங்கு, அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு பேசிங் கோட்டு, ரெண்டாவது கோட்டு, அப்போ பேஸ் கோட் இருக்குது. அது சொல்கிறேன், பேஸ் கோட் இருக்கான், அதுக்கப்புறம் டாப் கோட் இருக்கான், அப்போ ஃபைனல் கோட் இருக்கான், வேர்க்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கோட் இருக்கான். இத்தனை அக்கப்போர் பண்ணிட்டு இப்போ இந்த ரம்ஜான் வந்துச்சுன்னா பெரிய அக்கப்போர் அப்படிங்கிறான். அந்த மாதிரி அப்போ இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து இதில் இருக்குது.